அனைவருக்கும் வணக்கம். ஒரு அன்பான வேண்டுகோள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். என்னைக்காவது நம்ம வாழ்க்கை மாறிடாதா என எண்ணிக்கொண்டிருக்கும் மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் முதல் டிசம்பர் மாதம் வரை எவ்வாறாக இருக்க போகிறது என்பது பற்றி பார்ப்போம். நேற்று என்ன நடந்தது, இன்று என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இனி என்ன நடக்கப் போகிறது என்பது பற்றி விரைவாக பார்ப்போம். கிரக அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மிதுன லக்ன ராசிகள்ல குரு பகவான் அமைப்பட்டிருக்கிறார். மூன்றாம் இடத்துல கேது பகவான் அமைப்பட்டிருக்கிறார். ஒன்பதாம் இட பாக்கியஸ்தானத்தில் ராகு பகவான் சனி பகவான் இணைவு அப்படிங்கிறது அமைப்பட்டிருக்கிறது. அப்ப இன்னைக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு நம்ம தெளிவா பார்த்துக்கிட்டா மட்டும்தான் நாளை நடக்கக்கூடிய பலன்கள் நமக்கு சாதகமாக அமையுமா என்பது பற்றி பார்க்கலாம். இன்னைக்கு என்ன நடந்து கொண்டிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன லக்ன ராசிகள்ல இருந்து ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது பாக்கியஸ்தானம். இந்த ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் சனி பகவான் இணைவு அப்படிங்கிறது நிச்சயமாக பாதகமான பலனை அளிக்கக்கூடிய வகையில் தான் அமைப்பட்டிருக்கிறது. எட்டுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதி சனி பகவான் வர்றதால சற்று மந்தமான நிலைகளும் சற்று பிரச்சனைகளும் தடைகளும் தாமதங்களும் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்ப என்ன பிரச்சனைகள் முதன்மையாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் ஸ்தானங்கள் முதன்மையாக நஷ்டமாக கூடியது, முதன்மையாக பாதிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானமாக இருக்கும். தொழில் ஸ்தானம் பாதிக்கப்படுறதால பொருளாதாரம் பாதிக்கப்படும். பொருளாதாரம் பாதிக்கிறதால குடும்ப வாழ்க்கை பாதிக்கப்படும். இப்படி ஒண்ணு ஒண்ணா பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு மற்றும் சனியோட அமைப்பாக அமைப்பட்டிருக்கிறது. இது என்ன செய்ய போகுது பார்த்தீங்க அப்படின்னா, தொழிலில் பெரிய முன்னேற்றம் இருக்காது. தொழில் வேலை பார்த்துட்டே இருப்பாங்க, திடீர்னு வேலை இழக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். சுய தொழில் செய்யக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா பெரிய லாபம் இருக்காது, பிஸ்னஸை க்ளோஸ் பண்ணிடலாமா அப்படிங்கிற அமைப்புகள் இருக்கும். அரசு உத்தியோகமாக முயற்சி செய்துக்கிட்டே இருக்கிற தோத்து போகக்கூடிய காலமாக இருக்கும். உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதிகமான அழுத்தங்கள் கொடுக்கக்கூடிய பணி சுமைகள் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். நிறைய இளைஞர்களுக்கு படித்தும் வேலை வாய்ப்புகள் இல்லாத சூழ்நிலையா இருக்கும். பார்க்கின்ற வேலையில் நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலையா இருக்கும். இந்த வேலையை நம்பி கடைசி வரைக்கும் நம்ம பயணிக்க முடியாது, நிரந்தரம் இருக்காது, நம்ம வாழ்க்கைக்கு சரியா அமையாதுங்கிற ஒரு சூழ்நிலை அமைப்பட்டிருக்கும். பிடிக்காத ஒரு வேலையில் பணியாற்றக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். அப்படியே பணியாற்றினாலும் சம்பளம் அப்படிங்கிறது குறைவாக, ஊதியம் குறைவாக இருக்கக்கூடிய சூழ்நிலை அமையும். ஸோ உத்தியோக ரீதிய பிரச்சனைகள் அப்படிங்கிற மிதுனராசி அன்பர்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக மே மாதத்திலிருந்து இந்த ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் அமையப்பட்டிருக்கும். ஆனால் இனிவரும் காலங்களில் நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்பட போகிறது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா திருமண சார்ந்த பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள சற்று பிரச்சனைகள் ஏற்படுறது, திருமணங்கள் தடைகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது, ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலையா போகிறது, கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறது, வெளியிலும் பிரச்சனை வீட்லையும் பிரச்சனை அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் சில அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய அமைப்பில் அமையப்பட்டிருக்கிறது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை பாக்கிய அமைப்புகள், புத்திர பாக்கிய அமைப்புகள் தடைகளை ஏற்படுத்துவார். ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதால சுகபோகங்கள்ல தடைகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துகிறார். அப்ப புத்திர பாக்கியங்கள் ஏற்படுறது, தடைகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது, திருமண சார்ந்த விஷயங்களை தடைகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது, கணவனைக்குரிய கருத்து வேறுபாடுகள் பிரிவை கொடுக்கக்கூடியது, காதல்ல பிரிவுகள் வரக்கூடியது, காதல் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படக்கூடியது, உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது சற்று பாதிக்கக்கூடிய வகையில் அமைப்பட்டிருக்கும். உடல் உபாதைகள் தரக்கூடியது, தோல் சார்ந்த விஷயங்கள், நரம்பு சார்ந்த விஷயங்கள், கண் சார்ந்த விஷயங்கள், உடல் உபாதைகள் ஏற்படக்கூடிய காலமாக அமைப்பட்டிருக்கும். இடம் பிரச்சனைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக மிதுன ராசி அன்பர்களுக்கு அமையப்பட்டிருக்கும். இடம் வாங்குறதுல பிரச்சனை, இடம் விற்கிறதுல பிரச்சனை, இல்லை வீட்டில் இருக்கிறோம் அப்படின்னா பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை, பக்கத்து இடம் பிரச்சனை அப்படின்னு ஏதாவது விதமான பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கக்கூடியதாக மிதுன ராசி அன்பர்களுக்கு கடந்த மூணு மாதங்களாகவே அமைப்பட்டிருக்கும். வாடகை வீட்டில் இருக்கணும், வாடகை வீட்டில் பிரச்சனைகள், நம்ம இன்னும் எத்தனை காலம் தான் வாடகை வீட்டில் இருக்கிறது, எப்போ நம்ம சொந்த வீட்டுக்கு போகிறதுங்கிற கவலைகள், கனவுகள் இருக்கும். ஏதோ ஒரு மாதிரி இறுக்கமான ஒரு மனநிலையை தரக்கூடிய சூழ்நிலையாக அமையப்பட்டிருக்கும். புதிய வீடுகள் வாங்குனீங்க அப்படின்னா கட்டிக்கிட்டே இருப்போம், அது பாதியில் நிற்கக்கூடியதாக இருக்கும். ஒரு ஒரு வேலையை சீக்கிரம் முடிச்சோம் அப்படின்னு இருக்காது. வேலையை ஆரம்பிச்சுட்டே இருப்போம், வருடங்கள் போயிட்டே இருக்கும், அது நகர்ந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் வேலைகள் மட்டும் முடிந்த ஒரு பாடாக இருக்காது. இடம் வாங்கிட்டேன், வீடு வாங்கிட்டேன், என்னால் வீடு கட்ட முடியல, அதை முழுசாக முடிக்க முடியலங்கிற ஒரு குறைபாடுகள் அப்படிங்கிறது அமைப்பட்டிருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் தீர்வு காண ஒரு வருடமாக இந்த மாதமாக தான் இந்த இறுதி ஆண்டுகள், இறுதி மாதங்கள் அப்படிங்கிறது அமைய போகிறது. சில அன்பர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசியில் இருக்கக்கூடிய சில அன்பர்கள் நெருங்கிய உறவுகளை வந்துட்டு இழக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். தூரதேசம் செய்யறது, இழக்கக்கூடிய சூழ்நிலை அப்படின்னு நிறைய சில அன்பர்களுக்கு மிதுன ராசியில் ஏற்பட்டிருக்கும். ஸோ அது அனைத்துமே பார்த்தீங்கன்னா மீண்டும் வருவதற்கான சூழ்நிலை அப்படிங்கிறது அமைய போகிறது. பிள்ளைகள் இருக்கிறாங்கன்னா கொஞ்சம் சொல் பேச்சு கேட்காம இருக்கிறது, பிள்ளைகளோட அடம் பிடிக்கிறது, பிள்ளைகள் கொஞ்சம் சரியில்லாம இருக்குது, பிள்ளைகளால் தாய் தந்தையர் கவலைகள் ஏற்படுறது போன்ற பல்விதமான பிரச்சனைகள் அப்படிங்கிறது அமைப்பட்டிருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி முதல் ஆகஸ்ட், ஜூன், ஜூலை வரைக்கும் இந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருந்திருக்கும். இந்த ஆகஸ்டுடைய இருபது தேதிகளுக்கு பிறகு டிசம்பர் வரை எவ்வாறாக இருக்க போகிறது என்பதை பற்றி பார்ப்போம். குரு பகவான் தன்னுடைய லக்ன ராசிகள்ல இருந்து ஐந்து, ஏழு, ஒன்பது பார்வைகளாக பார்ப்பார். இது ஒரு நல்ல விசேஷமான பலன் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஐந்து, ஏழு, ஒன்பது பார்வைகள் அப்படிங்கிறது மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல யோகத்தை தரக்கூடிய நல்லது ஒரு காலமாகவே அமைப்பட்டிருக்கிறது. இப்போ குரு பகவான் தங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்கறதால பார்த்தீங்கன்னா பொருளாதார முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் அமையக்கூடிய யோக அமைப்புகள் அமைகிறது. இந்த இதுவரைக்கும் இருந்த மண்மனை பிரச்சனை, வீடு கட்டுறதுல பிரச்சனை, தடைகள் இதெல்லாம் விலக போகிறது. உடனே மண்மனை வாங்கக்கூடிய யோக அமைப்புகள், வீடு கட்டக்கூடிய யோக அமைப்புகள், எதெல்லாம் தடைகளாக இருந்ததோ, மனை சார்ந்த பிரச்சனைகள், பங்காளி பிரச்சனைகள், கோர்ட் கேஸ் விவகாரங்கள், இடம் பிரச்சனைகள் இதெல்லாம் தீரக்கூடிய ஒரு காலமாக இருக்கு. நிறைய அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் தள்ளி போயிட்டே இருக்கும். ஸோ அவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த செப்டம்பர் அக்டோபர் மாதத்துல புத்திர பாக்கியம் அமையக்கூடிய யோக அமைப்புகள் அப்படிங்கிறது அமைய போகிறது. சில அன்பர்களுக்கு அறுபதாம் கல்யாணம் செய்யக்கூடிய யோக அமைப்புகள் அப்படிங்கிறதும் அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. சில அன்பர்கள் பிரிந்து வாழ்ற, டைவர்ஸ் கேஸ் அப்ளை பண்ணியிருக்கேன், கணவன்கள் பிரிஞ்சிருக்கிறோம், சிறு விஷயம் அது பெரிதாகி நீ பிரிஞ்சிருக்கிறோம், மீண்டும் ஒன்று சேருவோம் அப்படின்னா நிச்சயமாக மீண்டும் ஒன்று சேர்வதற்கான சூழ்நிலை அப்படிங்கிறது அமைய போகிறது. உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது அமைப்பெறும். இது வரைக்கும் உடல் பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் உடல் ஆரோக்கியங்கள் இந்த செப்டம்பர் மாதத்திலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றம் அப்படிங்கிறது ஏற்பட போகிறது. இதெல்லாம் தடைகளாக இருந்ததோ அதெல்லாம் மீண்டும் சாதகமான ஒரு காலமாக அமைப்பு அமையக்கூடிய காலமாக அமைப்பிருக்கிறது.
கணவன் மனைவிக்கு இடையே அந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும், வன்பு வழக்குகள் தீர்க்கும், சகோதர சகோதரியிடையே கருத்து வேறுபாடுகள் நீங்கும், சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனால பிரிந்த உறவுகள் ஒன்று கூடக்கூடிய சூழ்நிலைங்கிறது ஏற்படும். ஸோ எல்லாமே நன்மையாக நடக்கக்கூடிய ஒரு காலமாக தான் இந்த ஆகஸ்ட் முதல் டிசம்பர் மாதம் வரை அமையப்பட்டிருக்கிறது. எந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும் சாதகம் இருந்தாலும் அதே அளவுக்கு பாதகங்கள் நிறைந்த ஒரு காலமாக இருக்கிறத. நிதானமாக பொறுமையாக செயல்படக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. லக்ன ராசிகள்ல குரு பகவான் இருக்கிறதால சமூகத்துல மதிப்பு மரியாதைகள் உயரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஒரு நல்ல ஒரு எண்ணம், நல்ல சிந்தனைகள், நல்ல அமைப்புகள், குலதெய்வ வழிபாடு செய்து வருவது அப்படிங்கிறது ஒரு அனுகூலமான பலனை மிதுன ராசி அன்பர்களுக்கு அளிக்கக்கூடியதாக அமைப்பட்டிருக்கிறது. இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அரசு உத்தியோகத்துக்காக முயற்சி செய்துக்கிட்டே இருக்கிறேன், ஆனால் அரசு உத்தியோகம் கிடைக்கல, இல்லை உத்தியோகத்துக்காக முயற்சி செய்துக்கிட்டே இருக்கிறேன், வெளிநாடுகள் வெளி மாநிலங்கள் செல்லணும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிற, தடைகள் மட்டுமே ஏற்பட்டுட்டே இருக்கு, அதுக்கான சாதகமான பலன் அமையல அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் இறுதியிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல டைம் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆக போகுது, நல்ல காலங்கள் ஆரம்பிக்க போகிறது. ஸோ அவர்களுக்கெல்லாம் வெளியிடங்கள் வெளி மாநிலங்கள் செல்லக்கூடிய அமைப்புகளும், உத்தியோகத்தில் நிரந்தரமாக பணியாற்றக்கூடிய அமைப்புகளும், அவர் நினைத்த வாழ்க்கை நினைத்த காலங்கள் அமையக்கூடிய ஒரு காலமாக மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் முதல் டிசம்பர் மாதங்கிறது அமைய போகிறது. இடப்பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சாதகமாக வழக்குகள் சாதகமாக அமையக்கூடிய ஒரு காலமாகவும் அமையப்பட்டிருக்கிறது. இதுவரைக்கும் இருந்த அதிகப்படியான கடன்கள் அப்படிங்கிறது படிப்படியாக குறையக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். நிறைய கடன் சுமைகள் அப்படிங்கிறது அதிக அதிகமாக இருந்திருக்கும். யாரோ வாங்கின கடனுக்கு நாம கட்டக்கூடிய சூழ்நிலைகள் அமையப்பட்டிருக்கும். அவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தீர்வுகள் கிடைக்கும். இனி வரும் ஆண்டுகள்ல இனி மாதத்திலிருந்து பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனைகள் படிப்படியாக குறையக்கூடிய ஒரு காலமாக அமையப்பட்டிருக்கிறது. பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், கோர்ட் கேஸ் விவகாரங்கள் அனைத்தும் தீர்வுகள் காணக்கூடிய ஒரு காலமாக அமையப்பட்டிருக்கிறது. கணவன் உறவுகளுடைய கருத்து வேறுபாடுகள் நீங்கி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலம் அப்படிங்கிறது அமையப்போகிறது. நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு உத்தியோக ஸ்தானங்கள் பலம் பெறுகிற ஒரு காலமாக இருக்கிறதால நிறைய அன்பர்களுக்கு அரசாளக்கூடிய யோக அமைப்புகள் இருக்கு. அரசு உத்தியோகத்துக்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணாங்க அப்படின்னா நிச்சயமாக அனுகூலமான பலன்கள் அப்படிங்கிறது மிதுன ராசி அன்பர்களுக்கு அமைகிறது. இந்த ஆகஸ்ட் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான காலங்களாக அமைப்பெற்றிருக்கிறது. இதுவரைக்கப்பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் பலனை அனுபவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலங்களாக அமைப்பெற்றிருக்கிறது. நீங்களும் உங்கள் குடும்பத்தாலும் தீர்க்க ஆயுளுடன் வாழ வேண்டும். வாழ்க வளமுடன். நன்றி.